நெல்லை மாவட்டம் ராதாபுரம் அரசு மருத்துவமனையை சுற்றி இருக்கக்கூடிய காம்பவுண்டு சுவர் வால் அருகில் நிறைய சீம உடைகள் வந்து வளர்ந்து அதன் மூலமாக அரசு மருத்துவமனைக்கு உள்ள விஷப்பாம்புகள், அதாவது நல்ல பாம்பு கூட ஒரு முறை வந்திருக்கு. இதே போல் பல விஷப்பூச்சிகளும் ராதாபுரம் அரசு மருத்துவமனைக்கு உள்ளே வருது அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா மருத்துவமனைக்கு தெற்கு பக்கத்தில் இருக்கக்கூடியது ஒரு குளம். அந்த குளத்து கரையோரமாகவும் அந்த க அரசு மருத்துவமனை சுற்றுச்சுவர் அந்த அருகில் வந்து நிறைய சீம உடைகள் வந்து வளர்ந்துருக்குது. இது வந்து பல ஆண்டுகளாக வளர்ந்ததுனால அது ரொம்ப அடர்த்தியாகவும் அதே போல் அந்த காம்பவுண்டு சுவரை முற்றிலும் மறைத்து பாதி வந்து அரசு மருத்துவமனை உள் பக்கத்தில் வந்து விழுற மாதிரி இருந்ததுனால நிறைய விஷப்பூச்சிகள் வந்து அரசு மருத்துவமனைக்கு உள்ளே வந்திருக்கு. இது குறித்து அந்த அரசு மருத்துவமனை அதிகாரிகள் ஒரு முறை சொன்னாங்க. பொதுமக்களும் இந்த மாதிரி வந்து அரசு மருத்துவமனைக்கு உள்ள விஷப்பூச்சிகள் வந்திருக்குன்னு சொன்னாங்க. ஒரு முறை நல்ல பாம்பு வந்திருந்ததை தீயணைப்புத்துறை அதிகாரிகளே வந்து அந்த பாம்பை பிடிச்சிட்டு போனாங்க. இதனால் இதில் வந்து நம்ம மெயினாக இறங்கக்கூடியது வந்து இந்த சீமை கருவேல மரங்களை வந்து காம்பவுண்டு சுற்றுச்சுவருக்கு சுற்றி இருக்கக்கூடிய சீமை கருவேல மரங்களை அகற்றியாச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதம் வெளியே இருந்து வரக்கூடிய விஷப்பூச்சிகள் அரசு மருத்துவமனைக்கு உள்ள வராது அப்படிங்கிறத நம்மால் முடியும் குழு உணர்ந்து உடனடியாக நம்மால் முடியும் குழு வந்து களத்தில் இறங்கினாங்க. ராதாபுரத்தில் இருக்கக்கூடிய நம்மால் முடியும் குழு உறுப்பினர்கள் உடனடியாக தங்களுடைய ஒரு பங்களிப்பாக வந்து ஜேசிபி இயந்திரத்தை கொண்டு அரசு மருத்துவமனைக்கு முன்னாடி இருந்த சீமை கருவேல மரம், அதற்கு பின்னாடி இருந்த சீமை கருவேல மரம், அதே போல் குளத்து கரையோரமாக அந்த அரசு மருத்துவமனை சுற்றுச்சுவரை சுற்றி அடர்ந்து படர்ந்திருந்த அந்த சீமை கருவேல மரங்களை முற்றிலுமாக ஜேசிபி இயந்திரத்தை கொண்டு பிடுங்கி ஒரு அதிலிருந்து கொஞ்ச தூரம் தொலைவில் கொண்டு வந்து அகற்றி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பக்கத்தில் இருந்தக்கூடிய செல்லக்கூடிய சாலை, அதில் வந்துட்டு டிரான்ஸ்ஃபார்மரு, இந்த பக்கத்தில் இருந்தக்கூடிய சீமை கருவேல மரத்தையும் நம்மால் முடியும் குழு வந்து அகற்றி வந்து சுகாதாரத்தை மெயினாக பேணி பேணி காக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்திலையும் மக்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பான பயணத்தை மேற்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்திலையும் நம்மால் முடியும் குழு இந்த பணியை வந்து செய்திருக்கிறாங்க.
ராதாபுரம் அரசு மருத்துவமனையை சுற்றி சீமை கருவேல மரங்கள் அதிகமாக வளர்ந்துருக்கிறதுனால மருத்துவமனைக்குள் விஷப்பாம்புகள் மற்றும் பூச்சிகள் உள்ள போகிறதுனால வந்து நோயாளிகள் மிகவும் அவதூறு அவதூறுக்கு வந்தாங்க. இதனால் வந்து இன்றைக்கி வந்து நம்மால் முடியும் குழு மூலமாக வந்து ராதாபுரம் அரசு மருத்துவமனை சுற்றியுள்ள காம்பவுண்ட் சுவரை சுற்றி இருந்த சீமை கருவேல மரங்களை வந்து இன்றைக்கி அகற்றிருக்காங்க. அகற்றினது மட்டுமல்லாது சுகாதாரத்தை அவங்க வந்து பேணி பாதுகாத்துருக்காங்க. இதனால் நம்மால் முடியும் குழுவுக்கு மிகுந்த நன்றி.